வெல்ஃபேர் கட்சி தமிழ்நாடு நடத்துகின்ற விடுதலை மாநாட்டின் தலைவர், அதனுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்களே, நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய துணைத் தலைவர் சகோதரர் கவுஸ் அவர்களே, காலத்தின் தேவையாக இருக்கின்ற இந்த விடுதலை மாநாட்டில் நீதியின் பக்கம் நாங்கள் நிற்கிறோம் என்பதை நெருக்கடியான நேரத்திலும் உரக்கச் சொல்லக்கூடிய வகையில் இந்த மாநாட்டில் பங்கெடுத்திருக்கின்ற பல்வேறு அமைப்புகளுடைய தலைவர் பெருமக்களே, இன்றைய இந்தியாவினுடைய நிலையை எப்படி எடுத்துக்கொள்வது? இங்கே நடைபெறுவது ஒரு பாசிச அரசா அல்லது நாசிச அரசா என்பது கூட விவாதங்களிலே முறையாக பேசப்படுவதில்லை. அரசின் நலனுக்காக குடிமக்களின் நலன்களை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அரசுகளைத்தான் பாசிச அரசு என்று சொல்வார்கள். ஒரு சாதியினர் ஆள வேண்டும், மற்றவர்கள் அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு அரசு இயங்குமானால் அது நாசிச அரசு. இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருப்பது, இயங்கிக் கொண்டிருப்பது ஒரு நாசிச அரசு. இது பிராமணர்களுக்கான அரசு என்று கூட நான் சொல்ல விரும்பவில்லை. பிராமணிஸ்டுகளுக்கான அரசு, பிராமண பயங்கரவாதிகளுக்கான அரசு. பிராமணர்களில், பார்ப்பனர்களில் நீதியின் பக்கம் இருக்கக்கூடிய உணர்வு உள்ளவர்களும் உண்டு. அது மனிதனுடைய இயற்கையில் இறைவன் அவர்களுக்கு வழங்கிய உணர்வு. ஆனால் பிராமணிஸ்டுகள், நம்முடைய தலைவர் அவர்கள் தன்னுடைய தலைமை உரையிலே குறிப்பிட்டார், பிராமணிஸ்ட் பாம்டு முஸ்லிம்ஸ் ஹேங்டு என்ற ஒரு நூல் எஸ் எம் முஷினிப் அவர்கள், ஃபார்மர் ஐஜி ஆஃப் மகாராஷ்டிரா எழுதியிருக்கக்கூடிய ஒரு நூல். அதிலே இந்த பிராமணிஸ்டுகள் எப்படி சட்டத்தை ஏமாற்றுகிறார்கள், நீதிமன்றத்தை ஏமாற்றுகிறார்கள், விசாரணை முகமைகளை எப்படி ஏமாற்றுகிறார்கள், மக்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள், எப்படி முஸ்லிம்களுக்கு எதிராக தலித்துகளுக்கு எதிராக கருத்துருவாக்கங்களை செய்கிறார்கள், அந்த கருத்துருவாக்கங்கள் மக்கள் மத்தியிலே ஒரு அங்கீகாரத்தை பெறக்கூடிய நிலை வருகின்ற போது அதை எப்படி தங்களுடைய மேட்டிமையை நிரூபிக்கொள்ள அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் மிக நுட்பமாக அந்த நூலிலே அவர் பதிவு செய்திருக்கிறார். இன்றைக்கு எந்த அளவுக்கு இந்த நாசிசம் இந்தியாவிலே கொடிகட்டி பறக்கிறது என்று சொன்னால், நீதிமன்றங்களே ஒரு வழக்கை எடுத்துக்கொள்கிற போது தன்னுடைய பிரிமா ஃபேசி கன்சிடரேஷன் என்று சொல்லக்கூடிய அதனுடைய முதல் கட்ட பார்வையிலேயே சிந்திக்கின்ற போதே ஒரு நாசிச பார்வையில் தான் அந்த வழக்குகளை எடுத்துக் கொள்கின்றன, நாசிச பார்வையில் தான் அந்த வழக்குகளை அணுகுகின்றன. துஷ்யந்த் தவே அவர்கள் இந்தியாவுடைய மிக மூத்த வழக்கறிஞர். பாபரி மஸ்ஜித் தொடர்பான அந்த வழக்கு தீர்ப்பளிக்கப்பட்டதற்கு பிறகு தன்னுடைய வீட்டுக்கு சென்று அவர் குலுங்கி குலுங்கி இரவு நேரத்தில் அழுது கொண்டிருந்தார். இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி தலைவர்கள் 2 மணிக்கு மனைவியை எழுப்பி கேட்பார்கள், நான் எந்த கட்சியிலே கூட்டணி சேரலாம் என்று. ஆனால் துஷ்யந்த் தவே அவர்கள் குலுங்கி குலுங்கி அழுது கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவருடைய மனைவி எதற்காக இப்படி அழுகிறீர்கள் என்று கேட்கும் போது, நாங்கள் எங்களை போன்றவர்கள் உயிரோடு இருக்கும் போது இப்படி ஜுடிஷியரி நீதித்துறை என்பது ஒருதலை பட்சமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது, நீதிபதிகள் இப்படி ஒரேடியாக பக்கச்சார்புள்ளவர்களாக மாறிவிட்டார்களே என்பதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதை ஒரு தொலைக்காட்சி பேட்டியிலும் சொல்லியிருக்கிறார். அவருடைய மனைவி சொன்னாராம், யாரோ சிலர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக இரவு இரவு விழித்திருந்து உங்களை ஏன் வருத்திக் கொள்கிறீர்கள், நீங்கள் சென்று ஓய்வெடுக்க போங்கள் என்று அவருடைய மனைவி சொன்னதாக அவரே அந்த தொலைக்காட்சி பேட்டியிலே சொல்கிறார். இப்படி மனித நீதி என்பது குழி தோண்டி புதைக்கப்படுகின்றன, நீதிமன்றங்களில் கூட அவை புதைக்கப்படுகின்றன. அண்மையிலே வக்ஃபு தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு முதல் கட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. நீங்கள் எல்லாம் அறிவீர்கள், செப்டம்பர் 15ஆம் தேதி. இந்த வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் முஸ்லிம் சமுதாயத்தின் சார்பில் தொடுத்த அரசியல் கட்சிகளை கூட அந்த தீர்ப்பை வரவேற்று விட்டார்கள். தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி வரவேற்று விட்டது. பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி வரவேற்று விட்டது. ஆனால் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உணர்வு என்ன, அந்த வழக்கில் அந்த தீர்ப்பில் முஸ்லிம் சமுதாயம் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை.
முஸ்லிம் சமுதாயம் கேட்ட தீர்வுகள், அந்த தீர்ப்பின் அந்த பிரைமா ஃபேசி கன்சிடரேஷன்ல எங்குமே அவர்களுக்கு கேட்ட அந்த ரெமெடி கிடைக்கவில்லை, தீர்வு கிடைக்கவில்லை. ஒரு நிலம் அரசு நிலமா வக்ஃபு நிலமா என்கிற முடிவை மாவட்ட ஆட்சித்தலைவர் முடிவெடுப்பார் என்று சட்டத்தின் விதிகள் கூறுகின்றன. உச்சநீதிமன்றம் அதை ஏற்கவில்லை. நீதிமன்றங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று ஆப்பத்தை பங்கு வைத்த கதையாக சொல்லிவிட்டது. ஒரு குரங்கு ஒரு ஆப்பத்தை கண்டெடுக்கிறது, இன்னொரு குரங்கு வந்து இந்த ஆப்பம் எனக்கு தான் சொந்தம் என்கிறது. ரெண்டு குரங்குகளுக்கும் சண்டை, இந்த ஆப்பம் யாருக்கு சொந்தம்னு. மூணாவது ஒரு குரங்கு உள்ளே வந்து சொல்றது உனக்கும் அது சொந்தமல்ல, எனக்கு தான் சொந்தம் என்று சொன்னதை போல உச்ச நீதிமன்றம், நீதிமன்றங்களுக்கு தான் அப்படி முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறது. வக்ஃபு ட்ரிபியூனலுக்கு கிடையாது, வக்ஃபு போர்டுக்கு கிடையாது, மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கிடையாது என்று சொல்கிறது. அந்த சட்டத்திலே உச்சபட்சமாக இங்கே கவுஸ் அவர்கள் தான் சொன்னார்கள் என்று நினைக்கின்றேன், ஐக்கிய நாடுகள் சபையே சொல்லி இருக்கின்றது, இந்த ஊப்பா சட்டம் என்பது அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பிரிவென்ஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் என்பது மனித நீதிக்கு எதிரானது, சர்வதேச சட்டவியலுக்கு எதிரானது என்று. அந்த சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பில் ஏற்கனவே உறுப்பினராக இருந்த ஒருவர் ஒரு வக்ஃபினுடைய முத்தவல்லியாக இருந்தால் அவரை அந்த முத்தவல்லி பொறுப்பிலிருந்து அகற்ற முடியும் என்று சட்டத்தின் கூறுகள் சொல்கின்றன. இதற்கு உச்சநீதிமன்றம் என்ன பதிலளித்தது? முஸ்லிம் சமுதாயம் கேட்ட ரெமிடி தீர்வு முஸ்லிம் அந்த தீர்ப்பிலே கிடைத்திருக்கிறதா? கிடைக்கவில்லை. முஸ்லிம்கள் கேட்ட எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. ஆனால் அவசர அவசரமாக உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டாலே அதை வரவேற்க வேண்டும் என்கிற ஒரு கட்டமைப்பு இங்கே உருவாக்கப்படுகிறது. 2019 பாபரி மஸ்ஜித் வழக்கிலும் அப்படித்தான். முஸ்லிம் சமுதாயத்திடமிருந்து பட்டப்பகலில் பறிக்கப்பட்ட அந்த நிலத்தை கேட்காதவருக்கெல்லாம் கொடுத்தார்கள். கேட்டால் நிர்மோகி அகோரா என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது என்று அதற்கு நாங்கள் கொடுக்கிறோம். கேட்கவே இல்லை, வழக்கில் அவன் யாருமே கிடையாது. கேட்காதவனுக்கெல்லாம் நிலங்களை பங்கு வைத்துக் கொடுத்தார்கள். அந்த தீர்ப்புகளை அரசியல் கட்சிகள் அவசர அவசரமாக வரவேற்கிறார்கள். வஞ்சிக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய குரல் என்ன, கோரிக்கை என்ன, அதனுடைய எதிர்பார்ப்பு என்ன, அதனுடைய கண்ணீர் என்ன, எதை பற்றியும் கவலைப்படாதவர்களாக ஆளுங்கட்சி இருப்பது நமக்கு புரிகிறது. ஏனென்றால் அவர்கள் ஒரு சாதி ஆதிக்கத்தை நிறுவத்தான் அமைப்பை நடத்துகிறார்கள். ஆனால் எதிர்கட்சிகளும் ஏன் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய எண்ணங்களை பற்றி கவலைப்படாமல் இப்படி உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டால் உடனே ஒரு அறிக்கை விட்டு விடுவதா? பேப்பர் இருக்குது, பேனா இருக்குன்னு அறிக்கை விட்டுருவீங்களா? உணர்வுகளை பற்றி கவலைப்பட மாட்டீர்களா? நான் சொல்கிறேன், இந்த நாட்டில் ஒரு மாதமாவது முஸ்லிமாக வாழாமல் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உணர்வை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது.
அப்படிப்பட்ட வேதனையை நாங்கள் வென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு மாதமாவது நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், எவ்வளவு எவ்வளவு எத்தனை பெரிய நெருக்கடிகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நீதிமன்றத்தையே வளைத்து பாக்கெட்டில் போட்டு விட்டார்கள். ஹிட்லரை பற்றி சொல்வார்கள். அப்போது இருந்த நீதிமன்றங்களில் நீதிபதிகள் புத்தகங்களை திறந்து பார்த்தால் அங்கே சட்டத்தின் வரிகள் தெரியாதாம் அவர்களுக்கு, ஹிட்லருடைய முகம்தான் தெரியுமா? அதே போல இங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகளுக்கு சட்டத்தின் புத்தகம் அல்ல, நீங்கள் வழக்குகளை கொண்டு போய் முன்னாலே வைக்கும் போது இந்த கேஸ் பேப்பர் எடுத்து படிக்கும் போதே அவர்களுக்கு நாட்டினுடைய பிரதமருடைய முகம், உள்துறை அமைச்சருடைய முகமும் தான் தெரிகிறது என்பதை போல நான் உணர்வு. அண்மையிலே ஒரு கட்டுரை ஒன்றை நான் படித்தேன், justice easier for dogs than activist என்ற ஒரு கட்டுரை. இந்தியாவில் நாய்களுக்குத்தான் நீதி இலகுவாக கிடைக்கும், இவர்களை போன்ற ஆக்டிவிஸ்டுகளுக்கு அல்ல, சமூக சேவகர்களுக்கு அல்ல. டெல்லி பட்டணத்தினுடைய வீதிகளில் உலவுகின்ற உரிமை நாய்களுக்கு உண்டு என்று சொல்கிறது. வெறும் 11 நாளில் சீராய்வு மனு எடுக்கப்படுகிறது உச்ச நீதிமன்றத்தில். எந்த நாயை எந்த தெருவில் வைத்து இந்த நாயை பிடித்தாயோ, சிவப்பு நாய்னா சிவப்பு நாய், கருப்பு நாய்னா கருப்பு நாய், எந்த தெருவில பிடித்தாய், டெல்லியினுடைய வடகிழக்கு பகுதியில போய் ஒரு கருப்பு நாயை பிடிச்சிருந்தா அந்த தெருவில் கொண்டு போய் அந்த நாயை விட வேண்டும் என்று டெல்லி கார்பரேஷனுக்கு உச்ச நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. தெருவை மாத்தி விட்டா கூட கண்டெம்ட் ஆஃப் the court case போட உங்களுக்கு தெரியுது. நாய்களுக்கு இருக்கக்கூடிய நீதிகள் கூட இங்கே ஆக்டிவிஸ்டுகளுக்கு இல்லை. பிணைதான் விதி, சிறை என்பது விதி அல்ல. ஆனால் இங்கே சிறைகள் விதிகளாகிவிட்டன, பிணைகள் திட்டமிட்டு மறுக்கப்படுகின்றன. 5 ஆண்டுகளாக இந்த ஆக்டிவிஸ்டுகள் உடைய பிணை வழக்குகள் எடுக்கப்படாமல் மறுக்கப்படுகின்றன. வழக்கையாவது நடத்தி தொலை, நீதிபதிகளை நாங்கள் நம்ப வைக்கிறோம், உங்கள் குற்றவாளிகள் அல்ல நாங்கள், சாட்சிகளை பார், ஆதாரங்களை பார் என்று நீதிபதியை நாங்கள் நம்ப வைத்து அந்த வழக்கில் இருந்து விடுதலை பெற்றுக் கொள்கிறோம், வழக்கையாவது நடத்து என்று சொன்னால் வழக்கையும் நடத்த மறுக்கின்றார்கள், பிணையையும் தர மறுக்கின்றார்கள் என்று சொன்னால் இந்த நாட்டிலே நடப்பது என்ன? வக்ஃபு நிலங்களை வளைத்து போட்டு யாருக்கு நீ கொடுக்க போகிறாய்? அம்பானிக்குத்தானே, அதானிக்குத்தானே? 1 1 2 என்று கணக்கு தெரியாத மூடர்களா இங்கே இருக்கிறார்கள்? வளைத்து கொடுப்பது எதற்கு? மக்கள் நலனுக்கா? இல்லை. இதையெல்லாம் உரக்க கேட்க வேண்டிய ஒரு களத்தை வெல்ஃபேர் பார்ட்டி இன்றைக்கு அமைத்துக் கொடுத்திருப்பது உள்ளபடியே வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. அந்த மாநாட்டை நான் வரவேற்கிறேன். இதற்காக ஏற்பாடு செய்தவர்களை பாராட்டுகிறேன். உங்களுடைய லட்சியமும் கனவும் நிறைவேற வேண்டும் என்று நான் இறைவனிடத்திலும் வேண்டுகிறேன். மக்களிடத்திலும் இந்த பணிக்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்பை தந்த சகோதரர்களுக்கு நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனின் அன்பும் அருளும் அனைவரும் மீதும் நிலவட்டும்.
நன்றி இமாம்.